தாடியை அதாவது அழகுபடுத்துவதை பற்றிய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க அதாவது ஒருத்தர் வளர்க்குறாரு வளர்க்கக்கூடியவர் என்ன செய்கிறார் சொன்னால் அந்த தாடி வந்து அங்கங்களை நீட்டமாக இருக்காமல் அதை அப்படி ஒரு விதமாக இறிக்காமல் அதை கட் பண்ணி என்ன செய்கிறார் தாடி அழகுபடுத்தி கொள்வதை பற்றியே சட்டம் என்னென்னு கேட்குறாங்க சுல்லா இஸ் அல்லாவுலஸ்சினுடைய ஹதீஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டோமுன்னா இந்த கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னென்று ரசூல் அவங்க ஜுஸ் வஷ்ஷ வாரி போ வார் மஜூஸ் நீங்கள் அமீசையை கத்தரியுங்கள் தாடியை வளர விடுங்கள் மஜூஸ் எங்களுக்கு மாரி செய்யங்கள் ரசூல்லான்னு சொல்கிறாங்க இந்த ஹதீஸை இவனோமர் ரதியோல்லாஹுணவர்களும் அபோஹூர் ரதியோ எல்லா அவர்களும் அறிவிக்கிறாங்க இப்போ இங்கே தாடியை வளர விடுங்கள் என்று சொன்னால் ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கணும் ஒன்று வெட்டவே வெட்டாதீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அடுத்தது தாடியை வளருங்க அப்படின்னா தாடியை வளர்த்தல் என்பது அதில் அடங்கும் அதுக்காகவேன்னு டச்சே பண்ணாதீங்க என்ற கருத்தில் அதை புரிஞ்சு கொண்டோமுன்னா அது வந்து என்னது நாம் ஒரு தவறான புரிதலாக தான் நம்ம அதை என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் உதாரணமாக பொதுவாக வளருங்கள் அப்படின்னு சொன்னாலே அதில் வந்து வெட்டாதீங்கன்னு சொல்ற கருத்து என்ன செய்யாது இருக்காது இல்லாமாக்காதீங்கன்ற கருத்து தான் பெரும்பாலும் என்ன செய்யும் இருக்கும் உதாரணமாக வீட்டில் வந்து மர செடி கொடிகளை வளருங்கன்று நம்ம சொல்கிறோம் சொல்கிற நேரத்தில் வீட்டில் என்னது நல்ல மரமெல்லாம் வளர்ந்துக்கிற டைம்ல அதில் மேலே கட் பண்ணி கொஞ்சம் அழகுப்படுத்தி விளங்கிட்டா அதில் உள்ள காஞ்சேலைகள்லாம் தட்டி விட்டு நல்ல முறையாக வச்சிருந்தா இவர் மரம் வளர்க்கலேன்னு நம்ம யாரும் சொல்ல இல்லை அடியோட வெட்டிட்டு அதில் ஒரு துண்டை காட்டிட்டு இந்த மரம் வளர்த்திருக்கிறோமா இல்லையான்னு கேட்டால் அது வளர்த்தியுமில்லை நல்ல முறையில ஒரு மனிதன் என்ன வளர்த்திருக்கிறார் என்று புரிஞ்சு கொள்ற அளவிலான வளர்ப்பு தான் ரசூர் செல்லாஹ் அலுவலம் அவங்க சொல்ல வாரது எவ்வளோ வளர்ந்தாலும் சரி அது பெரும் விரலுக்கு வந்தாலும் சரி வழக்கு தான் உணவுன்ற அடிப்படையில் ரசூர் செல்லாம் அதை சொல்லவில்லை இத நாங்களாக சொல்லல இந்த ஹதிதை அறிவிக்கக்கூடிய இபு நோமர் ரத்தியுள்ளா உன்னவர்கள் அபுஹுரா ரதியுல்லா உன்னவர் ரெண்டு பேருமே தாடியை வந்து ஒரு புடிபிடிச்சி என்ன செய்யவாங்க அதுக்கு மேல வந்து வெட்டுவாங்க தாடியை ஒரு பொடியை பிடித்து அதுக்கு மேலே வெட்டுவாங்க இபுனமரும் அபு ஹுரா ரான் வெட்டினதனால வெட்டுங்க நாங்கள் சொல்லலை அந்த ஹதீத மொழி அடிப்படையில் கூட அப்படிதான் நம்ம என்ன செய்யலாம் புரிந்து கொள்ளலாம் அந்த மொழி அடிப்படையிலான புரிதலுக்கு அபுஹுரா ரதியா உணவர்கள் இபுநோமர் ரதீனாவுடைய செயல்பாடுகள் என்ன செய்து இன்னும் துணை செய்து அதான் நம்ம சொல்ல வரோம் அப்போ அவர்கள் ஒரு பிடி பிடிச்சி அதுக்கு அதுக்கப்புறம் தாடி அவங்களுக்கு இருக்குது எனவே வளர்த்தார்கள் என்பதில் என்னது அவர்கள் முரண்பாடலை அதே போல வல்லி அக்ளவ் அல்லாஹ் அல்லாஹூத்தாலா குரான் என்னது அவர்கள் வந்து வல்லி அக்லவ் தஃபகும் தஃபகும்னு சொல்லி வருது அவர்களுடைய அதாவது தப்பதுகளை என்ன முடிவெற்றது கலையிறது இது போன்ற வகைகளை அவர்கள் என்ன செய்து கொள்ளட்டும் கலைந்து கொள்ளட்டும் என்று சொல்லி வரக்கூடிய அந்த குரோ வசனத்துக்கு பல நபித்தோழர்கள் வந்து தாடியை வந்து எனது அழகுபடுத்துவது என்று விளக்கம் கொடுத்திருக்கிறதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே தாடியை பொறுத்த வரைக்கும் அகமது பின் ஹம்பல் அவர்கள் தாடியை ஒரு புடிபிடிச்சி வெட்டணும் அப்படின்னு சொல்றாங்க அப்ப பக்கத்தில் உள்ள மாணவர் கேட்கறாங்க அதாவது ஹதீஸ் வந்து ஆஃபோண்டு வருது அதாவது நல்ல முறையில் வளருங்கண்டு வருது நீங்க வெட்ட அழகுபடுத்திக்கங்கன்னு சொல்றீங்களே என்று சொல்றதுக்கு

நாம வளர்ப்போம் என்று சொன்னால் என்ன அதாவது அதை தவிர்த்துக் கொள்வது அதில் அதை ஷோட் பண்ணி கொள்வதில் மார்க்க ரீதியாக தடை இல்லை ஆனால் ஷேக் நாசுத் அல்பானி அவர்களுடைய நிலைப்பாட்டை இந்த விஷயத்தை நாங்கள் முறப்படுகிறோம் அவர் கொஞ்சம் அதில் அதாவது ஒரு கொஞ்சம் ஒரு படி மேலே சென்று ஒரு புடிக்கு மேல் வளர்ப்பது என்பது அல் பிதா அல் இதாஃபியா பிதாத்தன் என்ன செய்கிறாரு ஷேக் நாசுதீன் அல்பானி அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நிலைப்பாடை மட்டும் நம்ம என்ன செய்கிறோம் அதாவது விமர்சிக்கிறோம் மற்றபடி தாடியை வந்து சோட் பண்ணி கொள்வதில் தவறு இல்லை பண்ணித்தான் ஆகணும் என்று சொல்லலை ஒரு தாடி என்கின்ற அளவில் நல்லா வளர்ந்த பின்னால் ஒரு பிடி பிடிக்கிற அளவில் வளர்ந்த பின்னால் சாதாரணமாக அதை அழகுபடுத்திக் கொள்வதில் தவறு இல்லை சோட் பண்ணி அரவாசா வெட்டி விடுறது வேற அழகுபடுத்திக் கொள்வது என்பது வேறு என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்